உங்களுடைய நிலத்தை வேற யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, அதாவது அந்த இடத்துல வேலியோ இல்லை என்க்ரோச்மெண்ட் ஏதாவது ஒரு விதத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்க கவலையப்பட வேணாம். உங்களுக்கு சொந்தமான நிலத்தோட ஒரிஜினல் அப்புறம் காப்பி டாக்குமெண்ட்ஸ் இதை எடுத்துட்டு உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய லேண்ட் கிராபிங் செல்லில் போயிட்டு நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தீங்கன்னா அவங்க கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி தக்க நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில ஆப்ஷன்ஸும் இருக்கு. நீங்க ஒரு வழக்கறிஞரை அணுகி நீதிமன்றத்துல உங்களுக்கான சிவில் சூட் நீங்க ஃபைல் பண்ணி உங்க உரிமையை மீட்டெடுக்கலாம். அதாவது கோர்ட்ல போய் temporary and permanent injunction suit நீங்க ஃபைல் பண்ணி தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ ஒரு தடையாணை நீதிமன்றம் மூலியமா பெற்று எதிரி வந்து உங்களுடைய நிலத்துக்குள்ளார வராத அளவுக்கு நீங்க ஒரு தடை உத்தரவு பெறலாம். அது மட்டும் இல்லாம சூட் ஃபார் டைட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு சூட்டை ஃபைல் பண்ணி இந்த சொத்து உங்களுடையதுதான் அப்படின்னு நீதிமன்றம் மூலியமா ஒரு உத்தரவை பெற்று அது மூலியமாவும் உங்களோட உரிமையை நீங்க நிலைநாட்டலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்ததுன்னா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.